Ayngaram promoter சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெசிடென்சியல் பிளாட் சேலுக்கு வந்திருக்குங்க, கோயம்புத்தூர் டு அவினாஷி ரோட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா நியர் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. பங்களாஸ் நிறைஞ்ச பகுதியில் நல்ல ஒரு விஐபி ஏரியாவில் இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான இடம் தாங்க இது. தொட்டிப்பாளையம் பிரிவு பஸ் ஸ்டாப்லேருந்து ரீச் வேர்ல்டு ஸ்கூல் போகிற ரோட்டில் மிடில் தாங்க இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்ட் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அவினாஷி என்ஹெச் ரோட்லேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா ராகவேந்திரா நகரில் லொக்கேட் ஆகிருக்கு. டோட்டலாக 6.50 சென்ட்டுங்க. இந்த இடம் south and west corner plot. பிளாட்டோடைய size வந்து பார்த்தீங்கன்னா 45க்கு 60ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இங்கே ரோடோடைய வித்து 30 மற்றும் 23 அடியில் இருக்குங்க. வெஸ்ட் சைடு 30 அடியும் சவுத் சைடு 23 அடியும் வருங்க. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட். இங்கே பெர் சென்ட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 22,50,000 வருதுங்க. சித்ரா ஏர்போர்ட்லேருந்து 4.2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்க விற்கவும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.